அனைவருக்கும் வணக்கம். பாரதம் தொடர்பிலான மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி மக்கள் முன்னெடுத்து வரும் போராட்டங்கள் மேலும் வலுப்பெற்றுள்ளன. மூன்றாவது நாளாக நேற்று இடம்பெற்ற போராட்டத்தை கலைப்பதற்காக பாகிஸ்தான் இராணுவத்தினர் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளதுடன் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. பாகிஸ்தான் இராணுவத்தினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் இதுவரை 15 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. காஷ்மீர் அகதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட 12 சட்டமன்ற தொகுதிகளை ரத்து செய்ய வேண்டும், மானிய விலையில் கோதுமை மா, நியாயமான மின்சாரத்திற்கான மானியம் உள்ளிட்ட 38 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த 29ஆம் தேதி போராட்டம் ஆரம்பித்ததிலிருந்து முற்றிலும் இணைய சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.